வணக்கம். பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திருமதி கார்த்திகா சஞ்சிவ்குமார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரினது கணவர் திரு சஞ்சீவ்குமார் தில்லைநாதன் அவர்கள் நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். உன் கனவுகள் ஆசைகளெல்லாம் உனக்கு இந்த ஆண்டு மட்டுமல்லாமல் இனி வரும் அனைத்து ஆண்டுகளும் நிறைவேறிட வாழ்த்துகிறோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கார்த்திகா. மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை. நன்றி.
செல்வமாய் பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம் உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம்.
பெற்றோராக எமை மாற்றும் உயர் பேற்றினை அளித்த எங்கள்
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
பெற்றோராக எமை மாற்றும் உயர் பேற்றினை அளித்த இந்நாளை நட்பேரா.
நன்றி.